ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மென்சுரேஷன் ஃபார்முலா வந்து பார்க்க போகிறோம். shortcut நடத்திட்டு திடீர்னு என்ன ஃபார்முலா பக்கம் போயிட்டோன்னு நினைக்க வேண்டாம். மென்சுரேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புரிஞ்சு படித்தாதான் தியரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்குறாங்க. அப்போ வந்து மென்சுரேஷனை வந்து நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்கன்னா தான் அந்த தியரி கொஸ்டின்ஸ் வந்து அடிக்க முடியும். அதனால் ஃபார்முலாவை வந்து மனப்பாடம் பண்ணுறதுனாவே பயப்படுறீங்க. மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது புரிஞ்சுக்கிட்டா, கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா ஃபார்முலா ஆட்டோமேட்டிக்காக மெமரி ஆயிரும். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து செவ்வகத்தின் சுற்றளவு. இப்போ சுற்றளவுங்கிறது என்ன அப்படின்னா நான்கு பக்கம் இப்படி சுற்றி வருது இல்லையா, இந்த பக்கங்களின் கூடுதல் தான் வந்து சுற்றளவுன்னு சொல்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லென்த்து, இது வந்து இந்த லென்த்தும் இந்த லென்த்தும் வந்து செவ்வகத்தில் வந்து எதிரெதிர் பக்கங்கள் வந்து சமமாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பிரெத்து, அதாவது லென்த்து நீளம், இது வந்து அகலம். இந்த எதிரெதிர் பக்கமும் சமம், இந்த எதிரெதிர் பக்கமும் சமம். ஓகேவா? இப்போ இதனுடைய சுற்றுகளின் எண்ணிக்கை தான் வந்து என்ன பண்ண சொல்கிறோம்னா சுற்றளவுன்னு சொல்கிறோம். அப்போ எத்தனை லென்த் இருக்குது? ரெண்டு. அதான் வந்து ரெண்டு நீளம். அடுத்தது இந்த ரெண்டு பிரெத்தையும் கூட்டணும், ப்ளஸ் டூ பி. அப்போ ரெண்டு இடத்துலையும் டூங்கிறது காமனாக இருக்கா? அப்போ அதை வந்து காமனாக வெளியில் எடுத்துக்கிட்டு வரோம். மீதி இருக்கிறது இதில் எல் இருக்குது, ப்ளஸ் இதில் வந்து பி இருக்குது. அப்போ two into L plus B. அப்போ ரெண்டு எல் ரெண்டு B, இப்போ two into L plus B தான் வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா செவ்வகத்தின் சுற்றளவு. இப்போ இது இந்த மாதிரி இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா இதை மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். அடுத்தது சதுரத்தின் சுற்றளவு. இப்போ சதுரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பக்கங்களுமே சமமாக இருக்கும். செவ்வகத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமம், சதுரத்துக்கு நான்கு பக்கங்களுமே சமமாக இருக்கும். இங்கே வந்து பக்கத்தை என்னன்னு குறிப்போம்? ஏன்னு குறிப்போம். அப்போ இது நான்கையும் வந்து கூடுதல் கூட்டுறது தான் வந்து சுற்றளவு. அப்போ A plus A plus A plus four times வரும். அந்த ஃபோர் டைம்ஸ் நம்ம போடாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபோர் இன்டு ஏ அப்படின்னு கொடுத்துருக்கோம். அப்போ வந்து சதுரத்தின் சுற்றளவு ஃபோர் ஏ. இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சுனாவே சுற்றளவு ஞாபகம் தான். அடுத்தது முக்கோணத்தின் சுற்றளவு. முக்கோணத்தின் சுற்றளவு இப்போ இந்த பக்கத்தை வந்து ஏன்னு குறிப்பிடுறோம், இந்த பக்கத்தை வந்து பின்னு குறிப்பிடுறோம், இந்த பக்கத்தை வந்து சின்னு குறிப்பிடுறோம். அப்போ மூன்று பக்கங்கள் இருக்கு. இந்த மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் வந்து முக்கோணத்தின் சுற்றளவு. அப்போ A plus B plus C. ஓகேவா? பரப்பளவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த நடுவுல வந்து அடைத்து கொண்டிருக்கும் பரப்பை தான் வந்து என்னன்னு சொல்றோம், பரப்பளவுங்கிறோம். அதான் நான் வந்து இந்த கிராஸ் கோடு போட்டிருக்கேன், இந்த நான்கு பக்கங்களை நடுவுல வந்து அடைத்து கொண்டிருக்கும் பரப்பு தான் பரப்பளவு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடலை மிட்டாய் பாக்ஸ் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன். அந்த பாக்ஸில் வந்து மூணு காலம் இருக்கு, ரெண்டு ரோ இருக்கு. அப்போ அதில் டோட்டலாக எத்தனை கடலை மிட்டாய் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இந்த மூணையும் ரெண்டையும் நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்னா சிக்ஸ் வரும். அப்படின்னா சிக்ஸ் கடலை மிட்டாய் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து சிக்ஸு, டோட்டலாக சிக்ஸ் கடலை மிட்டாய் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணுறோம், நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். இது வந்து என்ன லென்த்து நீளம், இது அகலம். அப்போ அதை தான் வந்து இங்கே எல்பின்னு போட்டிருக்கோம். இப்போ மூணையும் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோமா, டோட்டல் பரப்பு, அதாவது டோட்டல் கடலை மிட்டாய் வந்து நமக்கு வந்துச்சா, இதை தான் வந்து நம்ம இங்கே என்னென்னு போட்டிருக்கோம்னா எல்பின்னு போட்டிருக்கோம். அப்போ இது மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அப்படியே மெமரியில் வந்துடும். அடுத்தது சதுரத்தின் பரப்பளவு. இதுவும் வந்து இந்த மாதிரி இந்த அடைத்துக்கொள்ளும் இந்த பரப்பு தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ப சதுரத்தின் பரப்பளவு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு கடலை மிட்டாய் பாக்ஸ் எடுத்துக்கிறோம். அதில் வந்து மூணு ரோ இருக்குது, மூணு காலம் இருக்குது. சதுரத்தை பொறுத்த வரைக்கும் ரோவும் காலமும் வந்து சமமாக தான் இருக்கும். இப்போ செவ்வகத்தில் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, காலம் இருக்கு இல்லையா, மாறும். ரோவும் வந்து காலமும் மாறும். இதில் வந்து சதுரத்தில் சமமாக இருக்கும். அப்போ இந்த மூணையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்ம எனக்கு என்ன வரும்? நைன் வரும். அப்போ டோட்டலாக இந்த பாக்ஸில் எத்தனை கடலை மிட்டாய் இருக்குது? நைன் கடலை மிட்டாய் இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணுறோம்? மூணு மூணு இன்ட்டு மூணுன்னு போடுறோம். அதுக்கு பதிலாக தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், த்ரீ ஸ்கொயர்னு சொல்லலாம். அப்போ அந்த பக்கத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஏ ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இது வந்து ஒரு செவ்வகம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இடையில நம்ம வந்து பிரிச்சிருக்கோம் இல்லையா, இது ஒரு செங்கோண முக்கோணம். அடுத்தது இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு செங்கோண முக்கோணம். அப்போ இரண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பு வந்து செவ்வகத்தின் பரப்புக்கு ஈக்குவல். இப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா டூ இன்ட்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு செவ்வகத்தின் பரப்பு வந்து என்னன்னு பார்த்தோம், எல்பின்னு பார்த்தோம். அதான் இங்கே போட்டிருக்கோம். இந்த டூ வந்து இந்த சைடு போகும்போது என்னன்னு போகும், ஒன் பை டூ அப்படின்னு போகும். One by two into L B. நம்ம வந்து இங்கே செங்கோண முக்கோணத்தில் வந்து அடிப்பக்கத்தை வந்து பின்னும் உயரம் வந்து ஹெச்னு வந்து குறிப்போம். அதனால இந்த எல்பிங்கிறத இங்கே பிஹெச்னு குறிப்பதனால ஆஃப் பிஹெச் தான் வந்து செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு. ஓகேவா? இப்போ புரிஞ்சிருச்சா? ரெண்டு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு வந்து செவ்வகத்தின் பரப்புக்கு சமம். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி ஃபார்முலா வந்து புரிஞ்சு படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகுறது ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்மளுடைய சேனலில் வந்து லைவ் டெஸ்ட் போயிட்டுருக்கு டெய்லி. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து Veera Theeran T N P S C free test பேட்சுங்கிற டெலிகிராம் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் டெஸ்ட் யார் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து தனி பேட்ச் ஆரம்பித்து அவங்களுக்கு வந்து பிடிஎஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.